வடகிழக்கில் எதிர்வரும் 30ஆம் தேதி மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டங்கள் என்பதான இன்னும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதானமான முதற்பக்க செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். வலிந்து காணாமல் ஆக்கப்படல்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினமான எதிர்வரும் 30ஆம் தேதி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருவேறு கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வருடாந்தம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனை முன்னிட்டு வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினால் வருடாந்தம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வடகிழக்கு மாகாணங்களில் பாரிய கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்படும். அதன் நேர்ச்சியாக இவ்விடமும் எதிர்வரும் 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் வடக்கிலும் கிழக்கிலும் தனித்தனியாக இருவேறு கவனஈர்ப்பு போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவ்விரு போராட்டங்களும் நடைபெறவிருக்கும் இடங்கள் தொடர்பான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். அதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் தொடர்பான குழுவின் 29வது கூட்டத்திலும் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் சார்பில் பிரதிநிதிகள் பங்கேற்கவிருப்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே நாளைய தினம் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு பல்வேறு தரப்பு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அதேவேளை 30ஆம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஊடாக பாதிக்கப்பட்டவர்கள் அது தொடர்பான ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை வடகிழக்கின் பல பகுதியில் மேற்கொள்ளப் போகிறார்கள். எனவே அந்த போராட்டத்துக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதும் இங்கே முக்கியமான தகவலாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.